வணக்கம். ரெடில்ஸ் ஆலமரம் அருகில் Royal Enfield specialist friends bike எனும் புல்லட் மெக்கானிக் கடையின் உரிமையாளர் திரு மணிகண்டன் அவர்கள் வாடிக்கையாளர்களை வாகனங்களுக்கு புதிய பொருள் வாங்க விடாமல் உள்ளதை வைத்தே நல்லதை செய்யும் வகையில் சிறந்த முறையில் மெக்கானிக் ஒர்க் செய்து தருவதில் எக்ஸ்பர்ட் ஆனவர் என வாகன பிரியர்கள் புகழ்ச்சி. சினிஃபீல்டில் வரும் புல்லட்களில் பிரசித்தி பெற்ற படங்களில் வருபவை இவரால் டெக்கரேட் செய்து வழங்கப்பட்டது என்பதறிந்ததும் இன்ப அதிர்ச்சி. சென்னை ஐம்பத்தி இரண்டு பாடியநல்லூர் டி ஹெச் ரோடு ராஜாங்கம் நகர் ஆதிபராசக்தி மன்றத்தின் அடுத்த கடையாகவும் ஆலமரம் முனீஸ்வரர் ஆலயத்தின் அருகாமையிலும் அமையப்பெற்ற ஃப்ரெண்ட்ஸ் பைக் எனும் புல்லட் மெக்கானிக் கடை பெயருக்கு தகுந்தாற் போலவே இங்கு பழுது பார்க்க வரும் வாகன ஓட்டிகளானாலும் வாகனங்களானாலும் மெக்கானிக் மணிகண்டன் அவர்கள் ஃப்ரெண்ட்ஸாகவே ஒன்றி செயல்பட்டு எந்த மெக்கானிக்காலும் முடியாத வேலைகள் கூட இவரால் நிறைவாக முடிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ் பைக் ராயல் என்ஃபீல்டு ஷாப்பில் repair and maintenance, vintage restoration, modelling and remodelling, painting and tinkering போன்ற வேலைகள் மிகச்சிறந்த முறையில் செய்து தரப்படுகிறது. இரு சக்கர வாகனங்களின் ராஜா ராயல் என்ஃபீல்டு என்றால் அவற்றை பழுது பார்த்து ரெடி செய்து தருவதில் ஃப்ரெண்ட்ஸ் பைக் மெக்கானிக் மணிகண்டன் அவர்கள் கிங் என்று சொன்னால் அது மிகையாகாது. புல்லட் ஸ்பெஷலிஸ்ட் மணிகண்டன் அவர்கள் தனது குரு குறித்தும் தான் கடந்து வந்த பாதைகள் குறித்தும் சினிமா துறையில் தன்னுடைய சாதனை பங்களிப்புகள் குறித்தும் நம்மோடு மனந்திறக்கும் அரிய பதிவுகள் இதோ.
சார் வணக்கம் சார். என் பேர் மணிகண்டன். எங்கள் வாத்தியார் பேர் வந்து ஏபி சாமி. ராயல் என்ஃபீல்டில் ஆர்என்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட ஒரு பன்னெண்டாவது சிசியனாக நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரிஜினாலிட்டி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டேஸ்ட்டு, என்னுடைய டேஸ்ட்டு வந்து என்கிட்ட அதுக்கப்புறம் என்கிட்ட கடையை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், என் கடையை அந்த கடையை நான் எடுத்து என் ஸ்டைலில் நடத்த ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஃபேன்சியாக வண்டி ரெடி பண்ணேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு புல்லட் எடுத்து ரெடி பண்ணேன். அதை ரெடி பண்ணி பக்காவாக பெயிண்டிங்லாம் பண்ணி ரன்னிங்கில் போக சொல்ல என் ஃப்ரெண்டு நண்பர் ஒருத்தர் டிங்கர் ஷாப்புக்கு அனுப்பிச்சேன். அனுப்பும்போது அவர் என்ன பண்ணார், மவுண்ட் ரோடு புதுப்பேட்டில் போய் டிங்கரிங் வேலை ஒரு சின்ன ஒர்க்கு பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். அவர் அனுப்பிச்சிட்டு வரும்போது வழியில் வரும்போது என்ன பண்ணாங்க, அவரை மடக்கி இது மாதிரி ஷூட்டிங் இருக்குது, விஜய் சார் படம், என்ன படம்னு கேட்டிங்கன்னா பத்ரி படம் இருக்குது, ஒரு ஒரு மாதம் ஷூட்டிங் தேவைப்படுது அப்படின்னு ஜாகீர் பாயின்னு சொல்லிட்டு அவரை கான்டாக்ட் பண்ண சொல்லி நம்பர் கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து என்னை என்கிட்ட கொடுத்தா போல் சார், நான் இருக்கிறத உண்மையை சொல்லிடணும், பொய் சொல்லி இது பண்ணக்கூடாது. அதனால் என் ஃப்ரெண்டு வந்து சொன்னால் போல், அதனால் மறுநாள் போயிட்டு ஜாகீர் சாரை நான் போய் கான்டாக்ட் பண்ணேன். பண்ணதுக்கு இது மாதிரிங்க இந்த படத்துக்கு இந்த வண்டி நல்லா இருக்குது, ஒரு ஒரு மாதம் தேவைப்படுது. என்னுடைய வாழ்க்கைன்றது ஒரு இருபது வருஷமாக அந்த அந்த ஃபஸ்ட்டு படமே எனக்கு பத்ரி தான், விஜய் சார் படம் பண்ணேன். அதுலேருந்து லைனாக விஜய் சார் படம் திருமலை, எந்திரனு, சிவாஜி டபுள் பைக்கில் எந்திரன் பண்ணி கொடுத்தேன். கமல் கே சம்பந்தத்தில் இது பண்ணி கொடுத்துருந்தேன், கமல் சாருக்கு பண்ணி கொடுத்துருந்தேன். நிறைய பண்ணி மெக்கானிக் செட்டு போட்டு கொடுத்துருக்கேன். திருமலை பண்ணி கொடுத்துருக்கேன். சச்சின் பண்ணி கொடுத்துருக்கேன். சச்சினில் புல்லட் பண்ணி கொடுத்துருக்கேன். வேட்டையாடு விளையாடு பண்ணி கொடுத்துருக்கேன் கமல் சாருக்கு. அதுக்கப்புறம் தசாவதாரத்தில் பண்ணி கொடுத்தேன் புல்லட்டு, இந்த சிபி செட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை செட்டு ஃபுல்லாக நான் தான் சார் பண்ணி இதை பாதி ஒர்க்கு மெக்கானிக் செட்டு ஒர்க்கு நான் தான் பண்ணி கொடுத்துருந்தேன். சவாலாக எடுத்து பண்ணேன் சார். நான் பண்ணும்போது என் எங்கள் குரு அங்கே வராருன்னு தெரிஞ்ச உடனே எங்கள் பக்கத்தில் ஒரு கம்பெனி பக்கத்தில் குடோன் இருக்கும், அந்த பின்னாடி எடுத்து போயிட்டு அந்த வண்டியை வெடிச்சிடுவேன். வச்ச உடனே அவர் என்ன பண்ணிட்டார், எல்லாம் ஃபினிஷிங் பண்ணி அவர்கிட்ட லாஸ்ட்டாக காமிக்கும் போது அப்போ கூட அவர் வந்து என்னை வந்து குட்டுன்னு சொல்லலை. வீட்டில் போயிட்டு அவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லியிருக்காரு, மணிகண்டன் இந்த மாதிரி ஒரு வண்டி பண்ணியிருக்கான், பரவாயில்ல சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி பெருமை பண்ணி அவங்க எனக்கு வந்து சொன்னாங்க. அந்த அக்கா வந்து எனக்கு சொன்னாங்க, டேய் அண்ணன் வந்து நீ நினைக்கிறது தப்பு, அவரு என்கிட்ட சொன்னார்ரா சூப்பராக வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருக்கா போல், எல்லாம் பக்காவாக இருந்தது வண்டி, அவ்வளோ அருமையாக பண்ணி கொடுத்துருக்கான். அதே மாதிரி ஓல்டு வண்டியில் என்ன வண்டி நம்ம பண்ணணும்னு நினச்சின்னா நான் பண்ணி கொடுத்துருவேன், சவாலாக எடுத்து பண்ணுவேன் சார். முடியும்னா முடிய, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிவிடுவேன். பீமா படம் பண்ணி கொடுத்துருக்கேன், எந்திரனில் டபுள் பைக் பண்ணி கொடுத்துருக்கேன், சிவாஜி சிவாஜி படம் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்திபன் கனவுல பண்ணி கொடுத்துருக்கேன். விஜய் சார் திருமலை படத்தில் வந்து செயின் இழுக்கிற மாதிரி அது ஓன் புல்லட் எழுந்து பண்ணி கொடுத்துருக்கேன். பத்ரி பண்ணி கொடுத்துருக்கேன்.
என் பேர் கலைமணி. நான் அண்ணன் கூட சினி ஃபீல்டுக்கெலாம் போயிருக்கேன். புல்லட் ரெடி பண்ணுறதுக்கெலாம் சினி ஃபீல்டுக்கு போயிருக்கேன். எல்லாம் பண்ணியிருக்காரு. ரெடின்ஸ் ஆலமரம் பக்கத்தில் இருக்குது, ஓம் சக்தி கோயில் பக்கத்தில் அண்ணன் செட்டு. எது வந்தாலும் நல்லா, எந்த பைக்காக இருந்தாலும் ஆல்ட்ரேஷனு, ரீஒர்க்கு எல்லாமே நல்லா பண்ணி கொடுப்பாரு. எது வந்தாலும் இங்கே வாங்க, நல்லா பண்ணி கொடுப்பாரு. Prince bike ரெடின்ஸ்.
என் பேர் ராஜேந்திரன். ஆனால் அன்பண்ண தம்பி மணி அவர் புல்லட்டில் நல்லா சூப்பர் எக்ஸ்ப எக்ஸ்பர்ட்டு. ஆனால் வேலையெல்லாம் கரெக்டாக இருப்பாப்புல. ஆனால் சூப்பராக புல்லட்டில் எல்லாம் பக்காவாக க்ளீன் எல்லாம்.
என் பேர் முருகேசன். நான் வந்து ஒரு முப்பது வருஷமாக வந்து முடி திருத்துற வேலை செய்கிறேன். என்னுடைய அருமை நண்பர் போல் அவர் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். மணி அண்ணன் பிரின்ஸ் பைக்கு ரெடி பண்ணுவார். புல்லட்டுக்கு ஸ்பெஷலிஸ்ட் இவர் தான். அவர் வந்து நல்ல முறையில் செய்து தரனால வாடிக்கையாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மேற்படி இந்த திருவள்ளூர் ஹை ரோடில் அவர் நல்ல முறையில் செய்து தரனால அவருக்கு நீங்கள் பைக் எடுத்தாலும் விட்டிங்கன்னா நல்லபடியாக முடிச்சு தருவார். நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது வண்டிக்கு. மேற்கொண்டு நீங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
புல்லட் மெக்கானிக் மணிகண்டன் அவர்கள் ஆதங்கத்துடன் கூடிய மற்றுமொரு அழுத்தமான பதிவாக ஒரிஜினல் மெக்கானிக் என்பவர் மற்ற மெக்கானிக் ரெடி செய்து கொடுத்ததை அடுத்தவர்களுக்கு நான் தான் செய்தேன் என்று கூறி பாராட்டும் வளர்ச்சி பெறுவது நல்லதல்ல என்பது குறித்து நம்மோடு மனம் திறக்கிறார்.
இப்போ நான் ரெடி பண்ணுறேன்னா என்கிட்ட இருந்து ரெடி பண்ணிவிட்டு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நான் தான் ரெடி பண்ணுறேன், நான் தான் இது மாதிரி பண்ணேன், இந்த மாடல் பண்ணேன், என்ன அறியாத நான் ஒரு ப்ரைஸு நான் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அந்த ப்ரைஸு அவங்களா அவங்க ரெடி பண்ண மாதிரி அந்த ப்ரைஸு அவங்கள சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சைலன்சர் ஒன்று ரெடி பண்ணேன். சைலன்சர் நான் ரெடி பண்ணிவிட்டு அந்த சைலன்சர் அவங்க எடுத்து போய் வெளியே எடுத்து போய் காமிச்சிட்டு அதுக்கு கப்பு அவங்க வாங்கியிருக்காங்க. எனக்கு அதனால் சம எதுவுமே கிடையாது. இது நான் பெருந்தன்மையாக வந்து நான் விட்டு கொடுத்துட்டு போயிடுவேன். ஏன்னா இது மெக்கானிக்காக செய்துச்சுன்னா நான் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. தனிப்பட்டில் ஒன்றுமே ஒன்றுமே தெரியாது, நான் தான் மெக்கானிக்கு, நான் தான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு சொன்னதுனால அவங்கக்கிட்ட நான் பேசி பிரயோஜனமே கிடையாது. சரி போன்னு சொல்லி பெருந்தன்மையாக நான் விட்டு போயிட்டேன், அவ்வளோதான்.
மேலும் அருவினை என்ப உளவோ கருவியான் காலமறிந்து செய்யின் எனும் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லிற்கிணங்க புல்லட்டுகள் என்றாலே அதன் சத்தமும் கெத்தும் அனைவருக்கும் பிடிக்கும். அவற்றை கூடுதல் சிறப்பாக்கி தரும் மெக்கானிக்குகள் மிகவும் அரிதாகத்தான் காணப்படுவார்கள். அந்த வகையில் ஃப்ரெண்ட்ஸ் பைக் ஷாப்பின் மெக்கானிக் புல்லட் ஸ்பெஷலிஸ்ட் மணிகண்டன் அவர்கள் புல்லட்களின் நுணுக்கமான வேலைகள் செய்வதில் கைதேர்ந்த கலைஞர் என்பதும் தனது கடுமையான உழைப்பாலும் நேர்மையான நடத்தையாலும் கனிவான பேச்சாலும் அநேக வாடிக்கையாளர்களை தனதாக்கி கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய சேவை மிகுந்த சீரிய பணி மேன்மேலும் சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறோம். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.
நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
Twenty twenty மேட்சா என் டிராவல் ஆகுது. டோர்னமெண்ட் கப்பா சர்ச் ஆகுது. பஸ் லாரி காரு அது எல்லாம் செம போரு. நம்ம பைக்க பாரு, அது ரெண்டு வீல் தேரு. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby.